ஒரு அதாவது ஜனநாயகனுக்கு வந்து ஒரு ஒரு இது முடிவு கட்டுற மாதிரி தான் இருக்காங்க இன்றைக்கி அத்தனை பேரும். ஏன்னா rajini யை செத்தாலும் கூட நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எவ்வளோ அவா ஒரு ஒரு இந்த வார்த்தை அது.
டிவிக்கு பேச்சாளராக இருக்காருங்களா?
ஆமாம், அவர் அவர் தான் அது அவர் தான் லூஸ் மோகனும் ராஜ்மோகனும் யாரோ ஒருத்தர். அதாவது நீங்கள் யார் உதாரணம் காட்டுறது ஒன்று இருக்குது. rajini யுடைய லெவலுங்கிறத வேற. rajini rajini யுடைய லெவலுக்கு முன்னாடி விஜய் வந்து ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. எம்ஜிஆர் சொல்கிறத ரசிகர்கள் கேட்டாங்களோ அதே மாதிரி rajini சார் வந்து விஜய் சொல்லிட்டார். விஜயுடைய அல்ல கைகள்லாம் சொல்லுவாங்க, அடுத்த சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர், அடுத்த சூப்பர், படுத்துக்கிட்டே அடுத்த சூப்பர் ஸ்டார்லாம் சொன்னாங்க. எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நான் சூப்பர் ஸ்டார் நான் சொல்கிறதே கிடையாது. அதாவது நாங்கள் அடுத்த சூப்பர் ஸ்டாருன்னு நாங்கள் சில இதெல்லாம் கேட்க போனோம். யோ rajini இருக்கார் இல்லையா, அது என்ன அடுத்த சூப்பர் ஸ்டார் போயா முதல்ல அப்படின்னாங்க.
கூலி படத்தை இந்த படத்தை எதிர்பார்ப்பு வேர்ல்டு லெவலில் எப்படி சார் இருக்கு, கலெக்ஷன் எப்படி இருக்கும்?
இந்த கூலி படத்தை உங்களுக்கு வந்து என்னென்னா உங்களுக்கு இது வரைக்கும் ஆயிரம் கோடிங்கிறது யாரும் இன்னும் டெ டச் பண்ணாமல் இருக்காங்களோ அதை முறியடிக்கணுங்கிறது. நீங்கள் வந்து கமல் சாருக்கு ஏதோ இந்தியனில் போட்டார் பாருங்க, ஏன்னா என்னமோ ஒரு தாத்தா வர்றாரு, பேழை போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாத்தா, அது போயிடுச்சு. அந்த படமே சூப்பர் ஃப்ளாப் ஆச்சு, பாடல்களும் பெருசாக இதாக ஃப்ளாப்.
அதான் சூப்பர்.
இது வேண்டாம் இது வேண்டாம் போட்டு வச்சு ராத்திரி பகலாக நீங்கள் மெனக்கட்டி வச்சுட்டிங்கன்னா ஓவர் நைட்டில் எங்கேயோ போயிடுவீங்க.
அப்ப அந்த மெனக்கெட வந்து anirudh அவர் வந்து பண்றாரு.
அந்த ஆமாம், அவருக்குன்னு அவருக்குன்னு பண்ணும்போது மனக்கெடல் பண்ணுறாரு.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் திரு Sabitha Joseph அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
சார் இன்னைக்கு வந்து rajini ஃபேன்ஸ்லாம் வந்து செம்ம ஒரு பூஸ்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும்.
ம் ஆமாம்
ஏன்னா சமீபத்தில் வந்து இந்த power house song வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமாம்
அந்த சாங் வந்ததுலேருந்தே அவங்கள வந்து கையிலே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒரு செம்ம ஒரு அப்டேட் அந்த சாங் வந்ததுலேருந்தே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதை பற்றி நான் நினைக்கிறீங்க சார்?
அது இல்லாமல் இப்போ வந்து ஒரு அதாவது ஜனநாயகனுக்கு வந்து ஒரு ஒரு இது முடிவு கட்டுற மாதிரி தான் இருக்காங்க இன்றைக்கி அத்தனை பேரும். ஏன்னா ச சமீபத்தில் கூட rajini க்கு இது பண்ணியிருந்தாங்களே அவங்க, ஒரு அவருடைய இவர் லூஸ் மோகன், லூஸ் மோகனா ராஜ்மோகனா
ராஜ்மோகன் லூஸ் மோகன் இறந்துட்டார் சார்.
இல்லை, இவர் இவர் பேசுனது லூஸ் மோகன் மாதிரி பேசியிருப்பான்னு நினைக்கிறேன்.
ராஜ்மோகன் ஓகே ஓகே.
அவர் பேசியிருந்தார் இல்லையா, ஒரு உதாரணம் சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
அஜித்துக்கு அஜித் ரசிகர்களையும் இவங்களையும் ரெண்டு பேரும் இவராக வம்படியாக வந்து சூன்யம் வச்சு இழுத்த மாதிரி பண்ணியிருந்தார். அதாவது அந்த அஜித் குமாருக்கும் என்னுடைய தலைவர் தான் இது பண்ணுவார், rajini யை செத்தாலும் கூட நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எவ்வளோ அவா ஒரு ஒரு இந்த வார்த்தை அது.
டிவிகே பேச்சாளராக இருக்காருங்களா?
ஆமாம், அவர் அவர் தான். அது அவர் தான் லூஸ் மோகனும் ராஜ்மோகனும் யாரோ ஒருத்தர்.
ராஜ்மோகன்.
ஆமாம், அவரா? சரி சரி, ஓகே. அவர் தான் அந்த மாதிரி லூஸ் மாதிரி கொஞ்சம் பேசியிருந்தார். அது வந்து என்னாச்சுன்னா, rajini ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் கடுப்பேத்துச்சு. மிகப்பெரிய அளவில் பல பேர் வந்து அவர் வந்து இவர் செத்த மாதிரி ம இதெல்லாம் போட்டிருந்தாங்க.
யார் செத்த மாதிரி சார்?
அந்த இந்த ஆள் தான் அந்த பேசின ஆளை செத்துட்டார் அப்படின்னு போட்டு இது பண்ணி பயங்கரமாக இது அதான் க கலாய்க்க ரொம்ப ஆரம்பிச்சு அதை கடைசியில் மன்னிப்பு கேட்டதான் ஒன்றுன்னு சொன்னவங்க மன்னிப்பு கேட்டார் அவர். அதாவது நீங்கள் யார் உதாரணம் காட்டுறது ஒன்று இருக்குது. ரஜினியுடைய லெவலுங்கிறத வேற. rajini ரஜினியுடைய லெவலுக்கு முன்னாடி விஜய் வந்து ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. என்னென்னா இவரும் ஒரு ஒரு இரநூத்தம்பது சம்பளம் இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டா போகிறோமா? நீங்கள் சம்பளங்கிறது வேறங்க. பப்ளிக்கிட்ட இருக்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? அவர் வந்து பைரவி படத்தில் நடிக்கும்போது அவரை சூப்பர் ஸ்டார்னு பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். நாற்பது வருஷமாக ஒரு மனுஷன் வந்து நாற்பது வருஷம் கடந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுங்கிற சாதாரண விஷயமே கிடையாது, லேசுப்பட்ட விஷயமே கிடையாது. ரெண்டு படம் பண்ணிட்டு ரெண்டு படத்தில் காணாமல் போகிறது வேற. இப்போ அவரே வந்து பில்டப் தான், ஓவர் பில்டப் பண்ணி தான் அஜித் விஜய் பண்ணதெல்லாம் ஓவர் பில்டப். அது அதுக்குன்னு ஒரு கூலிக்கு சில பேரை வச்சு இப்போ பேசுகிறதுக்கும் கூலிக்கு அவர் கட்சிக்காக பேசுகிறதுக்கும் சில கூலி ஆட்கள் இருக்காங்க. அது கூலிக்கு ஆட்களை வச்சு பேசி பில்டப் பண்ணி இது பண்ணுறது. ஆனால் இவர் அந்த மாதிரி பண்ணிக்கலை. rajini சார் வந்து இது வரைக்கும் அந்த கூலிக்கு ஆட்கள் வச்சு பேசிக்கல. ஏன்? அவருடைய மேனேஜரும் அவர் தான், கதை கேட்குறது அவர் தான், முடிவு பண்ணுறது அவர் தான், டேட் மாத்திர அப்படின்னா முடிவு பண்ணுறது எல்லாமே அவர் தான், rajini தான். Only one and only Rajini தான். இவருக்கு யாருக்குன்னா ஒரு மேனேஜர் ஒருத்தர் பேர், கதை கேட்குற ஒருத்தர், இது இருக்கார், அது இது நிறைய பேர் இருப்பாங்க. அல்ல கைகள் நிறைய பேர் இருப்பாங்க, லாபி பண்ணுறதுக்கு ஆட்கள்லாம் இருப்பாங்க. ரஜினிக்கு அது கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு வந்தவொடனே எங்கேயோ போயிடுச்சுல்ல. ஒரு பாட்டு ஓவர் நைட்டில் அவர் ஒன்று பவர், அவர் ஒரு பவரான ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ப பவர் பாட்டு வந்து மிகப்பெரிய ஒரு பவராக போயிடுச்சுல்ல.
ஆமா சார்.
அதுதான் ஒரு இது. அதாவது rajini சாரோட அந்த ஃபேன்களுக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுக்கிறான். அது எப்படி எம்ஜிஆருக்கு எப்படி அவர் நம்மளுடைய எம்ஜிஆர் சொல்கிறத rajini அவருடைய ரசிகர்கள் கேட்டாங்களோ அதே மாதிரி rajini சார் வந்து என்னதான் அவர் மேலே கோபமாக இருந்தாலும் கூட நீங்கள் அரசியலுக்கு வரல, இல்லை எனக்கு என்னுடைய உடல்நிலை சரியில்லை, எனக்கு இது சரிப்பட்டு வராதுன்னு சொன்ன பிறகு ஓகே தலைவருக்கு ப பிடிக்கலன்னு விட்டுருப்பா அப்படின்ட்டாங்களா.
சார் அதே மாதிரி இன்னொன்று சார், எப்படி சார் இப்போ சிவாஜி கணேசன் அவர்கள் கூட நடிக்கும் போது rajinikanth அவர்கள் ஹீரோ தான், அவரோட மகன் பிரபு நடிக்கும் போதும் இவர் ஹீரோ தான், இப்போ அவரோட மகன் விக்ரம் பிரபு நடிக்கும் போதும் இப்போ அவர் ஹீரோ தான்.
ஆமாம் ஆமாம்,
இந்த மூன்று தலைமுறை தாண்டியும் அந்த ஹீரோவா எப்படி சார் நிக்கிறாரு? அது என்ன சார் பவர்?
அதான் நான் சொ அதாவது ஒரு அந்த சூப்பர் ஸ்டாரை வந்து தன்னை தக்க வச்சுக்கிறது தான் சார். அதாவது ஒரு சூப்பர் ஸ்டாரை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா அதை வந்து தக்க வச்சுக்கணும் நம்ம. அவர் வந்து கதை கேட்கும்போது பல வகையில் கேட்பார். அவருடைய அதுக்குன்னு சில நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. இது என்ன, அதாவது அவருடைய வீட்டில் வேலை பார்க்குறதுக்கும் கூட ஒரு நல்ல நண்பர்களை செலக்ட் பண்ணி தான் அனுப்புவாங்க.
அதாவது நீங்கள் நார்த்தில் இந்த தென் சென்னையில், வட சென்னை, இந்த பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்க, விஐபி, பெரிய பெரிய விஐபிகள் இருப்பாங்க. அவங்க மூலமாக தான் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு ஆட்கள் வேணும்னு அவங்க மூலம் சொல்லுவாங்க. அப்படி வந்தாங்கன்னா நாலு வருஷம் அந்த இருப்பாங்க. அதுக்கு பிறகு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து அவங்கள அனுப்பிடுவார். அது வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க அவங்க. அது அந்த அளவுக்கு செலக்ட். நான் என்ன சொல்கிறேன்னா, எதையுமே வந்து அவ்வளோ செலக்ட் பண்ணுற, அவ்வளோ திங்க் பண்ணுவார். ஒரு படம் வந்து நீங்கள் வந்து பெரும்பாலும் இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் படம், விஜய் படம் அப்படின்னா, விஜய் படம்னா அவர் அறிவிப்ப மற்றவங்க சொல்லிடுவாங்க, டேரக்ட் நான் தான் அவர் பண்ணுறேன், நான் தான் தயாரிக்கிறேன், நான் தான் பாடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. rajini சாருக்கு அப்படி கிடையாது. அடுத்த படம் என்ன அப்படிங்கிறத யார் டைரக்டர், யார் ஹீரோ, யார் ஹீரோயின், யார் மியூ மியூசிக் டைரக்டர், யார் காமெடியன், யார் கதை வசனம் எல்லாம் அவர் தான் முடிவு பண்ணுவார். முடிவு பண்ணிட்டு அவர் அறிவிச்சார்னா ஓவர், அவர் அவர் தான் அறிவிப்பார், வேறு யாரும் அறிவிக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் உட்பட பல பேர் வந்து அப்படியே தெரியலையே, அவர் தான் சார் சொல்லணும், எனக்கு தெரியலையே அப்படிம்பாங்க. ஏன்னா அவர் சொல்லும்போது அவர் மிகப்பெரிய பவராக வரும். ஓகே, உடனே வந்து பெட்டியோடு அவங்கவுங்க வந்து வந்து பணம் கொடுத்து புக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவர் சொல்லும்போது. நானாக சொல்கிறது வேறு. அந்த மாதிரி எம்ஜிஆர் சொல்லும்போது இந்த படத்துக்கு நான் நான் மியூசிக் அதாவது நடித்து தரேன்னு சொல்லும்போது உடனே பணம் வந்துடுது. அதாவது ஒரு உதாரணம் சொல்லணும்னா எம்ஜிஆருக்கும் ரஜினிக்கும் உள்ள அவ்வளோ பவர்னு சொல்கிறேன் நான், அதுக்காக சொல்கிறேன். ஒரு முறை வந்து ஸ்ரீதர் வந்து மிகப்பெரிய அளவு கடன் பட்டிருந்தார். அடுத்த படம் ரிலீஸ் பண்ண முடியலை, ஹிந்தியில் படம் எடுத்து ரிலீஸ் பண்ண முடியல. த தமிழில் வந்து சிவாஜியை வச்சு வயிறு நெஞ்ச ஹீரோ செவன்ட்டி டூன்னு எடுத்தார். அது செவன்ட்டி டூலாம் முடிஞ்சு நிற்கிது. சிவாஜி கால் ஷீட் தரல. அவர் வந்து சம்பளம் கொடுங்க, கால் ஷீட் தரேன் அப்படின்ட்டார் அவர். இப்படி நிற்கிது. இந்த நேரத்தில் வந்து ஏற்கனவே ஸ்ரீதருக்கும் இவருக்கும் ஆகாது, எம்ஜிஆருக்கு ஆகாதுன்னா ஏதோ ஒரு படம் அன்று சிந்திய ரத்தம்னு ஒரு படம் எடுத்தாங்க. ரெண்டு நாள் ஷூட்டிங் ஆச்சு. நான் சொல்கிறது தான் டைலாக் நீங்கள் பேசணுன்னாரு ஸ்ரீதர். அப்படியா அப்படின்னு இவர் போயிட்டார். நீங்கள் சொல்கிற டைலாக் தான் பேசணும்னு அவசியம் இல்லைன்னு போயிட்டார் ரஜி எம்ஜிஆர். அதுக்கு பிறகு அந்த படம் தான் சிவந்தமன் எடுத்தாங்க, வேறு மாதிரி இந்த பிரச்சனை இருந்துச்சு இல்லையா. அதுக்கு பிறகு இவர் நொடிச்சு போயிட்டுருக்காரு. அப்போது ஹிந்தி நடிகர் வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிற இவர் ராஜேந்திரகுமார் சொன்னார், நீங்கள் எம்ஜிஆர் கூட எம்ஜிஆர்கிட்ட போய் படம் புக் பண்ணுங்க, அப்போ தான் அவங்க பிரச்சனை முடியும்னு அவர் சொல்கிறாரு, ஹிந்தி நடிகர். அப்புறம் தான் இவர் போகிறாரு, இவர் எழுதி கொடுக்குறாரு. எதுக்கு சார் நீ நீங்கள் நீங்கள் உங்கள் உங்கள் படத்தில் நான் நீங்கள் என் படத்தில் நடிக்கிறீங்கன்னு சொன்னால் போகிறோமே அப்படின்றாரு. இருக்கட்டும் ஸ்ரீதர், இது வந்து பெரிய படம், இதுக்கு பெரிய பணம் தேவைப்படும் அப்படின்னு ஸ்ரீதருக்கு நான் அந்த படத்தில் நடித்து தரேன், மூணு மாதத்தில் இந்த படம் முடிச்சு தரேன்னு லெட்டர் கொடுக்குறாரு.
அந்த டிசிப்ளின் காட்டுற அந்த ஒரு ஆக்டருக்கான.
ஆமாம், ஒரு இந்த லெட்டர் வந்து அவருடைய ஆடிட்டர்கிட்ட போய் ஆடிட்டர் வந்து சார் இது இதை உடனே இந்த யாகியா கான்லாம் இவங்கெல்லாம் வாங்கிடுவாங்க சார் அப்படின்னு. மறுநாள் பார்த்தா அந்த யாகியா கான்லாம் வந்துடுறாங்க. வந்து சார் இந்த பத்து ஏரியாவுக்கு இருந்தாங்க அட்வான்ஸ், பத்து ஏரியாவுக்கு மதுரை, திருச்சி, கோமம் அப்படின்னு பத்து ஏரியாவுக்கு அட்வான்ஸ், உங்களுக்கு ஃபைனான்ஸ் எவ்வளோ சார் வந்தாங்க. அப்புறம் ஃபா எஃப் எஃப்எம் ஃபாரி எம்எஃப்எம் நாங்கள் எடுத்தோம் இருந்தாங்க.
ஆடி போயிடுறார் ஸ்ரீதர். என்னையா அது, ஒரு லெட்டர் வந்திருக்குன்னு தான் சொன்னாங்க. இன்னும் இல்லை, இவர் இவர் சொல்லலை, இவருடைய ஆடிட்டர் மூலம் கேள்விப்பட்டு அத்தனை பேர் வந்துட்டாங்க. பணம் ஒரே ஓவர் நைட்டில் பணம் வந்து குவிஞ்சிருச்சு. அதான் எம்ஜிஆருடைய செல்வாக்கு அப்படின்னு. அதே மாதிரி தான் rajiniயுடைய செல்வாக்கு. அது rajini வந்து ஒரு புக் பண்ண அந்த படத்தில் நடிக்க போகிறேன், இன்னார் டைரக்டர் இன்னார் மியூசிக் டைரக்டர்னு அறிவிச்சாருன்னா டக் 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 டக்குன்னு பணம் வந்து குவிஞ்சிரும் உங்களுக்கு. நீங்கள் சொந்த பணம் சொந்த பணத்தில் இப்போ கையை வைக்க வேண்டியதில்லை, அங்கேருந்து பணம் வந்துடும் உங்களுக்கு. இதுதான் அவங்க அதை ஒரு மாஸ். அதுதான் இந்த மாசை வந்து ஒரு நாற்பது வருஷம் தக்க வச்சுட்டு இருக்காரு. ஒரு ஒரு ஹீரோ வந்து தன்னுடைய சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்தை எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நான் சூப்பர் ஸ்டார் சொல்கிறதே கிடையாது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் சொல்லிட்டார், விஜயுடைய அல்ல கைகள்லாம் சொல்லுவாங்க, அடுத்த சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர், அடுத்த சூப்பர், படுத்துக்கிட்டே அடுத்த சூப்பர் ஸ்டார்லாம் சொன்னாங்க. அது ஆமாம்
அது ஒரு மீம்ஸ் கூட அதை போட்டிருந்தாங்க சார். என்னங்கன்னா வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த இடத்துல ஏன் இதை பதிவு பண்ணனா, விஜய் அவர்கள் வந்து சினிமா விட்டு அரசியலுக்கு போக போறாரு, இப்போ அடுத்து அந்த இடத்த பிடிக்க போகுது யாருன்னு பார்த்தா rajinikanth தான்.
ஆமாம் ஆ
rajinikanth எப்படிப்பட்டவர் சொல்றாங்க, விஜய் விஜயோட இடத்த அடுத்த அந்த இடத்த பிடிக்க போகுது யாருன்னா rajinikanth அவர்கள் தான் அப்படிலாம் சொல்றாங்க.
rajini rajinikanth தான் இன்னும் யாரும் பிடிக்கலையே. அதாவது நாங்கள் அடுத்த சூப்பர் ஸ்டாருன்னு நாங்கள் சில இதெல்லாம் கேட்க போனோம். யோ rajini இருக்கார் இல்லையா, அது என்ன அடுத்த சூப்பர் ஸ்டார் போயா முதல்ல அப்படின்னாங்க. அப்படி தான் சொன்னாங்க. அதுக்கு பிறகு தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு இவங்க பணம் செலவு பண்ணி இவர் வாங்கினாருன்னு விஜய் ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி அது வாங்கினா, ஆமாம் பணம் செலவு பண்ணி தான் வாங்கினார், ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி தான் வாங்கினார்.
வாங்கினாருங்களா?
அது வேற. அது அதாவது நான் அதான் சொன்னேன்ல, rajini சார் வந்து ஒரு படத்தை புக் இது பண்ணுறாருன்னா அடுத்த கதை கேட்கும்போது அவருக்கு திருப்தியாக இருக்கணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் பாட்ஷா படத்துலேயே பார்த்தீங்கன்னா பாட்ஷா படம் வந்து ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை அது வேறு மாதிரி டைலாக் சொல்கிறாங்க. அந்த அதை வந்து இவர் மாற்ற இல்லை இப்படி இப்படி சொல்லலாம், ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்னால் இப்படி மாற்றலாம். அது சொல்லும்போது ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் இழுத்து போகும், ரொம்ப இழுத்துட்டு போனால் அது இதாக தெரியல அப்படின்னு ஓகே மாற்றலாம். பாட்ஷா படம் தான் அதெல்லாம் வந்து வந்து சீன் பை சீன் இவரே சொல்கிறாரு, டைரக்டர் உட்காந்து சீன் பை சீன் இவர் சொல் வச்சுருக்காரு.
சுரேஷ் கிருஷ்ணா வச்சுக்கிட்டு அவர் சொல்றாருங்களா?
அதான் வந்து இந்த சீன் சொல், இல்லை இல்லை இந்த சீன் இப்படி இல்லை இருக்கும் அப்படின்றாரு, இல்லை இல்லை இப்படி இல்லை டைலாக் வரும் அப்படின்றாரு. இவர் ஆர்எம் வீரப்பன் மிரண்டு போய் பார்க்குறாரு. ஐயோ என்னய்யா நீ தான் டைரக்டர்னா சீன் பை சீன் அவர் சொல்கிறாருயா. இல்லை இல்லை மைண்டில் அந்த அளவுக்கு ஏற்றிருக்காரு அப்படின்னு. ஒரு ஹீரோ வந்து தன்னை தக்க வச்சுக்கணுன்னா ஒவ்வொரு டைலாக்கு ஒவ்வொரு பாட்டு பாடல் மியூசிக் பாடும்போது உட்காருவார். சார் இந்த பாடல் கொஞ்சம் பெருசாக போகுமா, இல்லை இந்த மாதிரி தெரியுங்க எப்படி இருக்கு, அதாவது தன்னுடைய சஜஷன் சொல்கிறது கேட்குறது, இந்த பாட்டுக்கு இந்த வரி நல்லா வந்திருக்குமா, இந்த வரி பாதிக்குமா, அந்த ஒரு டேர ஒரு ஹீரோ அப்படி உட்கார்ந்து பண்ணும்போது தான் அந்த மெனக்கடல் இருக்கு, அந்த படத்துக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் வரும். அது அவருடைய வந்து ஒவ்வொரு படத்துக்கும் இப்படி மெனக்கெடுவார், ஒவ்வொரு படத்துக்கும். ஆனால் விஜயோ மற்ற ஆட்கள் மெனக்கிடுறாங்களான்னு எனக்கு தெரியல, இவருடைய மெனக்கெடல் இருக்குது. நான் சொன்னேன்ல, இந்த இப்போ வந்து மியூசிக் டைரக்டரில் வந்து மியூசிக் இப்போ ஏஆர் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் நம்ம காமெடியனில் யார் சந்தானம் சந்தானம் போட்டுருங்க. ஹீரோயின் இப்போ யார் இப்போ லேட்டஸ்ட் அந்த அந்த ஹீரோயின் போட்டுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு இது, ஃப்ரெஷ்ஷாக கட கடக்குன்னு டக்கு.
அப்ப அந்த இடத்துல இவரும் இன்னொரு டைரக்டரா, பேர் சொல்லாம டைரக்டரா
ஆமாம், ஏறக்குறைய டேரக்ட். ஆமாம், உங்களுக்கு அந்த படத்துக்கு வந்து நீங்கள் அவர் என்ன சொல்லுவார்னா, சார் வந்து நான் வந்து கலை சேவை பண்ண வந்தேன்னு சொல்ல முடியாது சார். எனக்காக சம்ப பணம் போடுறாங்க, கோடிக்கணக்காக பணம் போடுறாங்க. அவங்க வந்து சம்பாதிக்கணும், தேட்டருக்காரங்க சம்பாதிக்கணும், டிஸ்ட்ரிபியூட்டர் சம்பாதிக்கணும். இப்போ நான் மட்டும் சம்பாரிச்சு என்ன இருக்குது அப்படின்ட்டு அந்த மாதிரி சம்பாதிக்கிற மாதிரி கமர்ஷியலாக இருக்கணும் சார், அதான் நினைக்கிறேன் அப்படிம்பார். அதான் வந்து இது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனாலும் கூட தன்னை நம்பி பணம் போட்டவங்க நஷ்டமடையக்கூடாதுன்னு நினைக்கிறார்ல, அதுதான் ஒரு ஹீரோவுடைய கடமை. தன்னை நம்பி ஒரு படம் போட்டாங்க, கோடிக்கணக்காக பணம் போட்டிருக்காங்க, அந்த கோடிக்கணக்கான பணத்தில் பணம் வந்து திரும்ப வந்தாகணும் ஃபுல்லாக. சில நேரங்களில் அவருடைய பணம் போகாதனால இவரே வந்து சில பேருக்கு பணம் கொடுத்துருக்கார், கூப்பிட்டு கொடுத்துருக்கார். அதை வந்து ஒரு ஒரு பெரிய லெவல்லேருந்து கொஞ்சம் வச்சுக்கோங்க சார் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி வச்சுக்காங்களேன். அதாவது அந்த ப்ரொடியூசருடைய வலிய வருத்தத்தை இவரும் தாங்கிக்கணும். ஒவ்வொரு அவரை க முன்னெல்லாம் க பேட்டி குடும்பம் தான் சொல்லுவார், நான் வந்து சமூக சேவையோ சினிமாவில் வந்து சேவை பண்ண வரல, கமர்ஷியலான ஹீரோ. இந்த படம் எடுத்தால் நல்லா ஓடணும், தேட்டருக்காரங்களுக்கு சம்பா கிடைக்கணும், தேட்டருக்காரங்க சம்பாதிக்கணும், டிஸ்ட்ரிபியூட்டர் சம்பாதிக்கணும், தயாரிப்பாளர் சம்பாதிக்கணும், அந்த டைரக்டருக்கு அடுத்து படம் வரணும். அப்போ தான் அந்த படத்துக்கு கிடைக்கும். அதை விட்டு இந்த ஓடினாலாம் ஓடாட்டேன்னா நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் நிற்க முடியாது, ஹீரோ நிற்க முடியாது. அந்த படத்துக்கான மெனக்கெடல் தான் அது. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாங், அந்த இந்த சாங் இவ்வளோ பவர்ஃபுல்லாக போகுதுன்னா அவர் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு படத்துக்கும் அவர் எடுக்கிற ம முயற்சி தான்.
பவர் ஹவுஸ்.
நானே சொன்னேன்ல, ஒரு நாற்பது வருஷமாக ஒரு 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 மனுஷன் வந்து சூப்பர் ஸ்டார் நாற்காலியை விட விடாமல் உட்காந்துருக்க, எந்த இடத்துலையும் நான் சூப்பர் ஸ்டார்னு சொன்னதே கிடையாது. அதாவது முதல் முதல்ல வந்து அவர் வந்து பைரவி படத்தில் சூப்பர் ஸ்டார்னு போடுறாரு இவர் தானு. சார் என்ன சார் இப்படி போட்டிருக்கீங்க சார்? நான் சூப்பர் ஸ்டார் இல்லை சார், நான் இப்போ தான் சார் புது படம் சார் பண்ணுறேன், இப்போ தான் ஹீரோ பண்ணியிருக்கேன் சார். இப்போ போய் இவ்வளோ பெருசாக இப்போ நீங்கள் ஒரு பாறாங்கல்லை தலையில் வச்ச மாதிரி இல்லை சார், இல்லை சார் உங்களுக்கு இருக்குது சார் செல்வாக்கு, உங்களுக்கே தெரியலை சார் அப்படின்றாரு. இல்லை இல்லை சார், அது வந்து எவ்வளோ பெரிய பட்டம் சார் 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 அதாவது யாராவது சூப்பர் ஸ்டார்னு கொடுத்தா கொடுங்க இன்னொரு நாலு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே இங்கே இருக்க விஜய் உட்பட சூப்பர் ஸ்டார் ஆமாம் எனக்கு ரெண்டு கொடுத்துருங்க சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் சார் என்ன சார் இப்படி மிகப்பெரிய ஒரு காக்கா தலையில் பணங்கா இது வச்ச மாதிரி பாரங்கள் வச்ச மாதிரி சார் அப்படின்னு, அதாவது நம்மளால் முடியுமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு இல்லை இல்லை. அப்புறம் வந்து சரி இனிமேல் வந்து ஒரு நல்ல படமாக கொடுக்கணும், நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இது வந்துடுது, கான்ஃபிடென்ட். அதான் நம்ம எந்த படம் பண்ணாலும் நம்மளால் தக்க வைக்கணும், நம்மளால் வந்து படம் சக்ஸஸ் ஆகணும், எல்லோரும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ஆகிருது. அதுலேருந்து தொடங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு பிரியா படத்தில் டைரக்ஷன் நடிக்க போகும்போது போகிற கேட்குறாரு பஞ்சு அருணாசலம். அவர் வந்து பஞ்சு அருணாசலத்துடைய இந்த படத்தில் வந்து போன ஒரு கேள்விக்குரிய அவர் ஐயாயிரம் ரூபா சம்பளம் அவருக்கு, rajini சாருக்கு சம்பளம் ஐயாயிரம் ரூபா. அதில் ஹீரோவாக பண்ணுறாரு. அதில் வில்லனாக இருந்து ஹீரோவாக பண்ணுறார். ஐயாயிரம் ரூபா. அதே பஞ்சு அருணாச்சலம் வந்து இப்போ அதுக்கு பிறகு பல படங்கள் பண்ணி அப்போ அவர் வந்து பிரியா படத்துக்கு கேட்குறாரு, என்னப்பா சம்பளம் வாங்குற? அவருக்கு நல்ல மரியாதை, ப பஞ்சு சாட்டு அவர்கிட்ட நல்ல மரியாதை. ஏன்னா இப்போ நிறைய படங்கள் இவருக்காக கதை வசனமும் எழுதுவார். என்ன சார் இது ஒரு அறுபது எழுபதுன்னு கொடுக்குறாங்க. என்னய்யா நீ, யோ உன் படம் வந்து சூப்பராக கு பணமாக குவியுதுயா, உன் படம் உன் படம் உன் படம் போட்டாலே அங்கே இங்கே லட்சக்கணக்கில் வருது, நீ என்ன ஐம்பதாயிரம் ரூபாய் எம் எழுபதாயிரம் தொண்ணூறாயிரம் வாங்குறேன்னு சொல்கிற. சரியில்லை, சரி இந்த படத்துக்கு உனக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சம்பளம் ஐயா அப்படின்றார் அவரே. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படி இப்படி மாறுது. முரட்டு காலையில் ப பதினஞ்சு லட்சம் ஆகுது. ப இதில் உங்களுக்கு மாப்பிள்ளையில் நாற்பது லட்சம் ஆகுது. அப்படியே டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்குது.
சார், இப்போ நீங்க சொன்னவர் தான் வந்து இன்னொரு விஷயமும் தோணுது. என்னன்னா, rajinikanth எப்படியோ அதே மாதிரி தான் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும்.
ஆமாம்
இப்போ இந்த படத்தை பத்தி ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கூலி படத்துல வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க போறாரு. பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல இருந்து படம் ஸ்டார்ட் ஆனோன்னு அவர் வாய்ஸ் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அதை பத்தி பேசிட்டு இருக்கோம், ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல, ஆனா பேச்சுவார்த்தை போயின்னு இருக்குன்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? ஏன்னா rajinikanth சார் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், அவருக்கு ஈக்குவலான ஒரு நடிகர், அவர் வந்து இந்த படத்தோட வாய்ஸ் ஓவர் கொடுக்காரு அப்படின்னா இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். நீங்கள் வெளியேருந்து பார்க்கும்போது நமக்கு வந்து போட்டியாளர்கள் இருக்காங்க, உள்ளுக்குள்ளே ரொம்ப நண்பர்கள். இவங்க தான் வேணும்னு பிரிஞ்சது. ஆரம்பத்தில் சேர்ந்து நடித்தாங்க. நினைத்தாலே இனிக்குமெல்லாம் படம் பார்த்தீங்கன்னா சேர்ந்து நடித்தாங்க. அதுக்கு பிறகு வந்து rajini கொஞ்சம் ஒரு தனியாக நடிப்போன்னு தனியாக நடிக்க ஆரம்பிக்கும் போது தப்பு தாளங்கள் உட்பட பல படங்களில் rajiniக்கு சின்ன சின்ன ப வந்து நடித்து போவார் அவர். இவர் கமல் கமல் மேலே ஒரு ஒரு அவருக்கும் ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். அதாவது நீங்கள் அபூர்வ ராகங்கள் படத்திலே rajini சாரே சொல்லியிருப்பார், பைரவி வீடு இதுதானா அப்படின்னு. அந்த டைலாக் மட்டும் இரநூறு தடவை நான் இரநூறு தடவை நான் மனப்பாடம் பண்ணேன். ஏன்னா தமிழ் எனக்கு தெரியாது அவருக்கு அப்போது. அதே மாதிரி உங்களுக்கு கமல் வந்து அந்த ஒரு ப ஒரு ஸ்கூட்டரில் மாடியில் கடகடன் ஓடி வந்து இறங்கி, நீங்கள் யார் பைரவி புருஷனா, வண்டியில் உட்காருங்க அப்படின்னு கடகடன் நடிப்பாக இருப்பாங்க. அதை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன், நமக்கு இப்படி நடிப்பு வருமா அப்படின்னு. அதாவது ஒரு பெரிய மனிதர் இப்படி சொல்ல, அடுத்தவங்க வந்து ஒரு தன்னை வந்து தன்னை தாழ்த்தி கொண்டு மற்றவனை உயர்த்தி பேசுறதுங்கிற ஒரு பெரிய மனசு அது. அது யாருக்கும் வராது. அது சொல்கிறாரு, கமலுடைய நடிப்பை வந்து நான் ரசித்தேன் அப்படின்றார். அப்போ வந்து ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல நடிப்பு நான் ரஸ் இது ராட்சகன் இருக்காங்க. இவரும் பல படங்கள் நிரூபிச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா அந்த ஆறில் இருந்து அறுபது வரை, எங்கேயோ கேட்ட குரல், சில படங்களில் பார்த்தீங்கன்னா செமையாக நடிச்சிருப்பார் அவர் rajini சார். அதனால் வந்து அவங்களுக்குள்ள நண்பர்கள். அதாவது இப்போ அவர் அவர் எம்பி ஆனதும் வந்து அவருக்கு வந்து உடனே வெளிநாட்டிலேருந்து வந்த உடனே உடனே அவர்கிட்ட தான் கொண்டு போய் காட்டி தன்னுடைய நட்பை புதுப்பிச்சுட்டார். நட்பை வந்து நம்ம ஓ ந நல்லது வாழ்த்துக்கள் அப்படின்றாரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு ஓகே பண்ணலாம் அதுக்கு என்ன அப்படின்பார். க கமல் சார் பேசுவார் அதெல்லாம் வந்து.
ஓகே சார், இப்போ இதுல
ஏன்னா rajini சாருடைய அந்த இந்த படம் இருக்கு இல்லையா, உங்களை முள்ளும் மலரும் முள்ளும் மலரும் படத்தில் வந்து ஒரு பாடல் வந்து எடுக்க ராம ஆண்டாலும் ராம ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைங்கிற ஒரு பாடல் தான் நினைக்கிறேன்.
பொதுவாக ஏமா சார்? ஆமா, ஆமா.
ஒரு பாடல் எடுக்க வேண்டியிருந்தது. இப்போ ப்ரொடியூசர் வந்து செலவு அதிகமாகிடுச்சு, அதெல்லாம் எடு வேண்டாம் வேணான்ட்டார். ஏன்னா அந்த படம் எடுத்தால் அந்த படம் அந்த சாங் எடுத்தால் ஒரு பெருசாக இது போகும்னு சொல்லும்போது கமல்கிட்ட சொல்லும்போது மகேந்திரன் சொல்கிறாரு, சரி நான் பணம் தரேன் நீங்கள் எடுங்கன்னு சொல்லியிருக்காரு. rajini படம், இவர் பணம் தரேன் நீங்கள் எடுங்கன்னு சொல்கிறாருன்னு சொன்னால் அந்த அளவுக்கு rajini மேலே அவருக்கும் ஒரு நட்பு உண்டு, இவருக்கும் ஒரு நட்பு உண்டு. அந்த நட்பை வந்து இவங்க வந்து என்றைக்கும் விடாமல், பாலச்சந்திரங்கிற ஒரு ஸ்கூல்லேருந்து வந்தவங்க இல்லையா, அதனால் அந்த நட்பு இருக்கும். அதனால் rajini சார் இந்த படத்தில் பேசுவோம், கண்டிப்பாக பேசுகிறேன் பேசுவார். அதான் ஒரு இது.
Okay sir. இப்போ anirudh அவர்கள் நீங்க எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் போடுற எல்லா பாட்டுமே வந்து ஹிட் ஆகுது ஓகே.
ஆமாம்
ஆனா முக்கியமான ஒரு விஷயம் பார்த்து சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்
rajinikanth அவர்கள் படத்துல வந்து anirudh அவர்கள் பாட்டு போட்டா கண்டிப்பா அந்த பாட்டு செம்ம ஒரு ஹிட் ஆகுது. அது என்ன ஒரு மேஜிக்னே தெரியல சார்.
ஆமாம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் போட்ட பாட்டு தர்பாரா இருக்கட்டும், பேட்டையா இருக்கட்டும், ஜெயிலரா இருக்கட்டும், எல்லா பாட்டும் செம்ம ஹிட். இப்ப இந்த படத்துக்கும் அவர் தான் வந்து மியூசிக் டைரக்டரா இருக்கிறாரு.
ஆமாம்
பல ஹிட்டான சாங் வந்து வெளியிட்டுட்டே இருக்காரு.
ஆமாம்.
இந்த ரெண்டு பேரும் காம்போ எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு ஒரு சொந்தக்கார பையன் தானே அவர். anirudh இவங்க சொந்தக்கார பையன் தான். அவருடைய மனைவி வழியாக அவருக்கு வந்து இவருக்கு பேரனாவோ ஏதோ ஒரு வழியில் வருவார், அவ்வளோதான்.
இல்ல அந்த ஒரு ரிலேஷன்னாலேயே அந்த காம்போ நல்லா இருக்குன்றீங்களா?
நம்ம ரிலேஷன் ஒன்று இருக்குது, காம்போ ஒன்று. அது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார். நீங்கள் அதாவது ஒரு மெனக்கெடல் வேணும் சார். நீங்கள் பாடல் போகிறது ஒரு சின்ன ஆர்டிஸ்ட்டு ஏதாச்சும் ஒரு சின்ன நடிகருக்கு போகிறதுங்க வேறு, ஒரு சின்ன படத்துக்கு போகிறதுங்க வேறு. ஒரு பெரிய பேனரு, பேனர் வேல்யூ ஒன்று இருக்குது, பெரிய சூப்பர் ஸ்டார், அதுக்குன்னு மெனக்கெடுவாங்க. சில நேரங்களில் நல்ல டியூன் வந்தாலும் எடுத்து வச்சுக்குவாங்க. இது வந்து அடுத்து நம்ம சூப்பர் ஸ்டார் யாருக்காக யூஸ் பண்ணலாம். சில பேர் அந்த வைப்பாங்க. இது வந்து அதாவது நீங்கள் யாருக்கு அந்த ஒரு ஒரு அந்த பாடல் வந்து rajini பாடும்போது அதுக்கான இது வேறு, மற்றவங்க பாடும்போது வேறு, அதுக்கான மாஸ் வேறு. அந்த பாடலை வந்து அதே ஒரு வேற ஒரு ஹீரோவுக்கு போடுங்க, எடுக்க மாட்டாங்க. அதாவது ஒரு முறை நான் இதில் படையப்பால ஒரு கேள்வி கேட்டேன் கே எஸ் ரவிக்குமார் சார்ட்ட.
நீங்க கேட்டீங்க.
ஆமாம், அவர்கிட்ட கேட்கும்போது அதாவது அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ஒரு காளை மாடு வேகமாக போகும், ஒரு செருப்பு கா காலை வச்சு பூட்ஸ் காலை வச்சு அப்படி நிப்பாட்டுவார். அது பறந்து வேகமாக ஓடிட்டு இருக்கும். அதை வந்து யாராலையும் பிடிக்க பிடிச்சியும் இழுக்க முடியாது. பல பேர் இழுத்துட்டு, ஆமாம், அது உள்ளே வரும்.
இந்த இன்ட்ரோடக்ஷன் சீன்லயே.
அது அதில் வந்து காலில் வச்சோம்னா டக்குன்னு நின்றுடும் அது.
சரி.
சார் எப்படி சார்? சார் இது வந்து மக்களே கேட்டுக்கல, ஏன்னா அது rajini சார், rajini பண்ணுறதுனால அது யாரும் கேட்டுக்கல. வேறு அதுவே ஒரு வேறு யாராவது ஒரு சின்ன ஹீரோ பண்ணியிருந்தா சிரிச்சிருப்பாங்க, ஏ என்னடா காமெடி பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க. rajini சாருக்கான மாஸ் சார் அது, அதில் யாரும் கேட்கவும் இல்லை, கேட்க மாட்டாங்க. அதுதான் அவருடைய மாசு அப்படின்னு. அதனால் அவருடைய மாசுன்னு வரும்போது rajini சாருக்கு நீங்கள் மியூசிக் பண்ணும்போது மெனக்கெடணும். இது வேண்டாம் இது வேண்டாம் போட்டு வச்சு ராத்திரி பகலாக நீங்கள் மெனக்கெட்டு வச்சிட்டிங்கன்னா ஓவர் நைட்டில் எங்கேயோ போயிடுவீங்க.
அப்ப அந்த மெனக்கெட வந்து anirudh அவர் வந்து பண்றாரு.
அந்த ஆமாம், அவருக்குன்னு அவருக்குன்னு பண்ணும்போது மெனக்கெடல் பண்ணுறாரு. அவருக்குன்னு பண்ணும்போது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாருக்கு நீங்கள் மியூசிக் பண்ணுறீங்க. அந்த சூப்பர் ஸ்டாருக்கு மியூசிக் பண்ணும்போது சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களும் ஏற்றுக்கணும். நீங்கள் வந்து கமல் சாருக்கு ஏதோ இந்தியனில் போட்டார் பாருங்க, ஏன்னா என்னமோ ஒரு தாத்தா வர்றாரு, பேட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி கொடுத்தா அது போயிடுச்சு. அந்த படமே சூப்பர் ஃப்ளாப் ஆச்சு. பாடல்களும் பெருசாக இதாக ஃப்ளாப் பாடல் ஆயிடுச்சு.
அது சூப்பர் ஃபிளாப் ஆயிடுச்சு.
அதனால் வந்து rajini சாருக்கு நீங்கள் போகிறீங்கன்னா பக்கா கமர்ஷியல், இது பக்கா கமர்ஷியலாக நீங்கள் சாங் போடணும். அப்போ தான் அவருடைய ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க. இல்லைன்னா anirudh தே போட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிடுவாங்க அவருடைய ரசிகர்கள், இவங்க சரியாக போடலைன்னா. அந்த ஒரு பயமும் இருக்கும். rajini சார் பண்ணுறீங்க மியூசிக், அவருடைய ரசிகர்கள் கவனிப்பாங்க, ஃபீல்டே கவனிக்கும். ஐயோ என்னய்யா அப்படி ம மொங்கையாக இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அதோட இதாகிடும். rajini சார் போடும்போது நீங்கள் இந்த ஒரு படத்தை வச்சு பத்து படம் உங்களுக்கு வரும். அது அதான் ஒரு மாஸ் ஹீரோவுக்காக நீங்கள் பண்ணுற ஒர்க் அது.
ஓகே சார். சரிங்க சார். இப்போ lokesh kanagaraj அவரை பத்தி நம்ம இங்க பேசியே ஆகணும். என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் இந்தியன் இந்தியன் டூன்ற ஒரு படத்தை வந்து கமல்ஹாசன் எடுத்தாங்க சங்கர் அவர்கள், ஆனால் ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்னீங்க.
ஆமாம்
ஆனா lokesh kanagaraj அவர்கள் வந்து ஒரு படம் கொடுத்தாரு, விக்ரம், செம்ம ஒரு ஹிட்டா ஆயிடுச்சு.
ஆமாம், விக்ரம். ஆமாம் ஆமாம்
தொடர்ந்து பெரிய பெரிய ஒரு ஸ்டாரை வச்சு அவர் படம் பண்ணின்னு இருக்காரு.
ஆமாம்
இப்போ rajinikanth அவர்களும் சேர்ந்து ஒரு படம் பண்றாரு. இது வந்து இப்போ ஒரு ஒரு எல்சியூ மாதிரி வருமா?
ஆமாம்
ஏன்னா அந்த நீங்க எல்லா பாட்டும் நீங்க பா- monica பாட்டா இருக்கட்டும், இந்த பவர் ஹவுஸ் பாட்டு, எல்லா பாட்டுலயும் வந்து அந்த ஒரு கத்தி வரும் பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த விக்ரம் படத்துல வந்து சூர்யா அவர்களும் கத்தி போடுவார். அந்த கத்தி தொடர்ந்து இதுல வருது. அப்ப இந்த கூலி படம் எல்சியூல வருமா இல்ல தனி ஒரு கேட்டகரியா எப்படி செய்யுது?
இல்லை, இவருக்கான ஒரு ஸ்டைலும் இருக்குது, இவருக்கான ஒரு பேட்டர்ன் இருக்கும். அந்த எல்லாம் கமர்ஷியல் சேர்ந்து வரும். இவ்வளோ கமர்ஷியல் ரெண்டுமே சேர்ந்துடும். ஏன்னா இவருக்கு நீங்கள் கமர்ஷியல் தான் முக்கியம், rajini சாருக்கு நீங்கள் கமர்ஷியல் முக்கியம். அதை கலந்து வந்துடும் எல்லாமே. ஒரு கொஞ்சம் இன்றைக்கி வந்து அவருடைய கதைகளும் கொஞ்சம் அவசியமாக இருக்குது. கொஞ்சம் கதை ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒன்று, அதாவது நீங்கள் கேஜிஎஃப்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு சின்ன ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், அம்மா சென்டிமெண்ட். அதான் ஒரு மிகப்பெரிய அளவில் சே இதாச்சு. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சென்டிமெண்ட் ஒன்று இருந்தாகணும். எவ்வளோதான் நீங்கள் செலவு பண்ணாலும் இது பண்ணாலும் கூட அந்த ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த படத்தை ஈஸியாக கொண்டு போயிடும். அந்த மாதிரி அவர் பண்ணக்கூடிய இது இருக்குது.
ஓகே சார்.
அவர் லோகேஷ் அந்த மாதிரி பண்ணுவார். உங்களை மாநகர கைதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சென்டிமெண்ட் வச்சு, கைதி கைதியில் ஒரு சென்டிமெண்ட் வச்சுருப்பார், மாநகரம்ல ஒன்று வச்சுருப்பார்.
மாநகரம்
இந்த எல்லா படத்துலையும் ஒன்று இருக்கும். அது இருந்தால்தான் அங்கே நிற்கும். அதனால் இதில் வந்து rajini சாருக்கு பண்ணுற, அதாவது அவருக்கும் ஒரு இது இருக்குல்ல சார், rajini சாருக்கு பண்ணுறோம், இப்போ கார்த்திக் பண்ணுறது வேறு, நீங்கள் வேறு வேற ஒருத்தர் பண்ணுறது வேறு. rajini சார் பண்ணும்போது நீங்கள் ஒரு ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு பெரிய ஹீரோ பண்ணும்போது கதை ஒன்று இருக்கணும், ஏதாச்சும் ஒரு சக்ஸஸ் பண்ணி ஆகணும், எப்படியாவது சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அடுத்த கட்டம் உங்கள் கேள்விக்குறியாயிடும். பெரிய ஹீரோவுக்கு பண்ணும்போது அதுதான் ஒரு இது. சின்ன ஆளுக்கு பண்ணு, அதை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த படம் தோல்வி அடைஞ்சாலும் ஒன்றும் கிடையாது, அவர் சரியாக நடிக்கலைன்னு சொல்லிட்டு போகலாம், ஏதாச்சும் சொல்லிட்டு போகலாம்.
அனைவரும் சொல்ல முடியாது சார்.
ஆமாம்
இப்போ lokesh kanagaraj நீங்க சொன்னீங்க ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கும், அது ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்
நீங்க பெரும்பாலும் அவர் படத்தை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருன்னா ஒரு காதலன் கதைன்னு செத்துருவாங்க.
ஆமாம்.
கைதியா இருக்கட்டும், மாஸ்டர் படமா இருக்கட்டும், ஒரு மீம்ஸ் கூட வந்துச்சு. அவர் படத்துல காதலன் காதலியே சேர விட மாட்டாரா? ஆனா அவரை வச்சு இந்த படத்தை ஐட்டம் சாங்லாம் வச்சிருக்கீங்களா monica அப்படின்னு, இதை எப்படி பாக்குறீங்க? ஐட்டம் சாங் இவர் இவரோட படத்துல ஃபர்ஸ்ட் ஒரு ஐட்டம் சாங் அப்படி வந்திருக்கு.
ஐட்டம் சாங் போனால் போனால் இதில் வந்துச்சு இல்லையா உங்களுக்கு, மாஸ்டரில் வந்துருக்கு.
அதாவது அந்த ஐட்டம் சாங் வேறு மாதிரி மாற்றிடுவாங்க. அவர் வந்து Vijay Vijay ஆடுற மாதிரி தண்ணி போட்டு ஆடுற மாதிரி அப்படி மாற்றிருப்பாங்க.
Okay okay
விஜய் ஒரு ஐட்டம் சாங் ஆடுற மாதிரி வச்சுக்கோங்களேன், அவரும் அந்த அவருக்கு ஐட்டம் சாங் வேறு அவசியம் தேவைப்படும்.
okay
அதனால் அந்த ஆட்களை வச்சு இவர் மாற்றி இப்படி மாற்றிருப்பார், இதை இப்படி மாற்றிடுவாங்க.
okay
நீங்கள் இவரை இவரை rajini சாரை நீங்கள் அவ்வளோ நடிக்க ஆடலை ஆட வைக்க முடியாது. அவருடைய உடல்நிலை கருதி அது இல்லாமல் அவர் கொஞ்சம் சின்னதாக பெருசாக ஸ்டெப்லாம் வைக்க மாட்டார், சின்னதாக ஒரு நாலு ஸ்டெப் வைப்பார், அவ்வளோதான் rajini சார். ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் அவர். சரி, டான்ஸுங்கிறது சுமாராக தான் இருக்கும் அவருடைய டான்ஸ். அவருடைய ஆக்ஷன் பிளாக்ல போயிடும். அது வந்து அதை பற்றி சில நேரங்கள் எப்படி இப்படிம்பாரு டான்ஸுக்கு, அதெல்லாம் அதை ஏற்றுக்குவாங்கல்ல, அதனால் போயிடும். ஆனால் விஜய்க்கு அதை டான்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அவன் டான்ஸுன்னு பேர் வாங்கிட்டீங்க, நல்லா டான்ஸ் ஆடுவார்னு, அதனால் வந்து அவருக்கு அவசியம், இவருக்கு அது அவசியம் இல்லை. அதனால் வந்து உங்களுக்கு அந்த அந்த சாங்கை வந்து வேற ஒரு ஆட்களை வச்சு இவரை அதில் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் ஆகுது.
ஓகே சார். இப்போ இந்த படம் வந்து ஆகஸ்ட் ஃபோர்டீன் ரிலீஸ் ஆக போகுது சார். இப்போ மற்ற நாடுகள்லாம் வந்து இந்த படத்துக்கான டிக்கெட்டை வந்து முன்பதிவு வந்து ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம்,
இப்போ சமீபத்தில் அமெரிக்கால கூட வந்து முன்பதிவு ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சாதனை படைச்சிருக்காங்க இந்த படம். என்னன்னா, ஓப்பன் ஆகி டிக்கெட் கவுண்டர் ஓப்பன் ஆகி அஞ்சே நிமிஷத்துல வந்து பதினஞ்சு லட்சத்துக்கு டிக்கெட் வந்து புக் ஆயிருக்குங்களா. அஞ்சே நிமிஷத்துல காலி ஆயிருக்குங்களா. அப்ப இந்த கூலி படத்தை இந்த படத்தை எதிர்பார்ப்பு வேர்ல்டு லெவலில் எப்படி சார் இருக்கு, கலெக்ஷன் எப்படி இருக்கும்?
இந்த கூலி படத்தை உங்களுக்கு வந்து என்னென்னா, உங்களுக்கு இது வரைக்கும் ஆயிரம் கோடிங்கிறது யாரும் இன்னும் டெ டச் பண்ணாமல் இருக்காங்களோ அதை முறியடிக்கணுங்கிறது இருக்கும். ஆயிரம் கோடியை தாண்டணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஏன்னா பல பேர் சொன்னாங்க, நான் ரெண்டாயிரம் கோடி பண்ணுவோம், ஆயிரம் ஆயிரம் கோடி பண்ணுவோன்னு சொன்னாங்களே சில பேர். அதெல்லாம் இல்லாமல் இது வந்து முக்கியமாக பண்ணோம். ஏன்னா இவருக்கான ஒரு மாசு, ஒரு மாசான ஒரு டைரக்டரு, மாசான ஒரு நிறுவனமாக இருக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு அந்த பப்ளிசிட்டி கொண்டு போகலாம், ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போயிடலாம், அது பண்ணிடலாம். அது ஏன்னா இவருக்கு ஓப்பனிங் வந்து ஓப்பனிங் ஒரு நாலு நாள் இருக்கும். டக்குன்னு இவருடைய எந்த படமும் வந்தாலும் படம் சுமாராக இருந்தாலும் கூட நாலு நாள் ஓப்பனிங் போயிடும். அந்த ஓப்பனிங்லேயே உங்களுக்கு கலெக்ஷன் ஆகிரும் முக்கால்வாசி. அதுதான் இவங்களுக்கான ஒரு மாசு. அதனால் ஒரு நீங்கள் ஆயிரம் கோடியை தாண்டணும்னு ஒரு மைல்கல் வச்சுருக்காங்க. அநேகமாக தாண்டிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் இதாகிடும் கொஞ்சம், அவ்வளோதான்.
ஓகே சார், நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம் சார்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.